ஸ்ரீ சாயி சத்குருவாணி சீரடி சாய்பாபாவின் அருள்வாக்கு நாற்பத்தி ஒன்பது. மனிதன் சமூக ஜீவி. ஒருவரின் மேல் ஒருவர் ஏதோ ஒரு காரியமாக ஆதாரப்பட்டிருப்பார்கள். நல்ல முறையில் புரிந்து கொள்வதால் சமூகம் நல்ல முறையில் இயங்கும். உன்னிடம் ஏராளமான செல்வம் இருக்கலாம், மற்றவர்களிடம் இல்லாமற் போகலாம். உனக்கு இல்லாதது எதுவோ அது மற்றவர்களிடம் ஒருவேளை இருக்கலாம். இக்காரணத்தால் மனிதர்களிடையே உறவு நிலவுகிறது. யாராவது பண உதவி கேட்டோ, பசியின் காரணமாக உணவு கேட்டோ, அல்லது உடைக்காகவோ, அல்லது இருக்க இடம் கேட்டோ உன்னிடம் வர நேரலாம். ருணானுபந்தம் இருந்தாலொழிய ஒருவரிடம் மற்றொருவர் வரமாட்டார். அப்படி யாராகிலும் உன்னை நாடி வந்தால் உனக்கு உதவி செய்ய வேண்டுமென்ற எண்ணம் இருந்தால் செய். இல்லையேல் அவர்களை விட வினயமாக மிருதுவான மொழியில் பேசி அவர்களை அனுப்பிவிடு. அவ்வளவேயொழிய கண்டிப்புடன் பேசி அவர்களின் இதயத்தில் காயமுண்டாக்காதே. அவர்களுக்கு தேவைகளை விட உன் கடின வார்த்தைகள் அதிகமான வேதனையை உண்டாக்கும். யாரேனும் யாரையாவது கோபத்துடன் தூசித்து கொண்டிருந்தால் என் இதயம் வேதனையில் துடிக்கும். அந்த கோபாவேச வார்த்தைகள் என் இதயத்தை பிளப்பதை போன்ற வேதனையை கொடுக்கும். உன் மிருதுவான வார்த்தைகள் எனக்கு ஆனந்தம் உண்டாக்கும். எனக்கு ஆனந்தம் உண்டாகுமென்றால் நீ செய்ய வேண்டிய செயல் இதுவே. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா.